ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம தனியா தூள், அதாவது malli thool எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மல்லிப்பொடியை கடையில வாங்குறப்போ இந்த அளவுக்கு வாசனை கிடைக்காதுங்க. இது கூட நம்ம சில பொருட்கள் சேர்த்து அரைக்கிறப்போ நல்ல வாசனையாகவும் ரொம்ப நாள் பூச்சி வண்டு எதுவுமே வராம நல்ல அருமையா இருக்குங்க. என்னோட வெள்ளாத்து பாட்டி இந்த மெத்தட்ல தான் malli thool அரைப்பாங்க. வாங்க எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு malli thool அரைக்கிறதுக்காக 1 கிலோ அளவுக்கு நாட்டு மல்லி எடுத்திருக்கேங்க. இது வழக்கமான மல்லியை விட கொஞ்சம் அளவுல சிறியதா இருக்கும், கலரும் குறைவா இருக்குங்க. ஆனா நல்ல வாசனையா இருக்கும். கடையில கேட்டு வாங்குங்க. இப்போ இது எப்படி சுத்தம் பண்றதுன்னு பார்க்கலாம். ஏற்கனவே சுத்தம் பண்ணியிருந்தாலும் இதுல சில நேரம் சின்ன சின்ன களிமண் துகள்கள் இருக்குங்க. அதை எப்படி புடைச்சு சுத்தம் பண்றதுன்னு காட்டுறேன் பாருங்க. தனியாவை கொஞ்சமா முறத்துல போட்டுக்கலாம். இதுல 1-2 களிமண் எல்லாம் இருக்கா அப்படின்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது கருப்பா இருந்தா எடுத்துடுங்க. இப்போ இதை புடைக்கலாங்க. பாருங்க, இப்படி வச்சு இப்படி செய்யறப்போ இந்த இடத்துல அந்த தூசி மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்துடுங்க. சின்ன சின்ன குச்சிக்கோளும் வந்துடும். இதே மாதிரி எல்லா தனியாவையும் நல்லா புடைச்சு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ தனியா தூளை அரைக்கிறதுக்காக முதல்ல தனியாவை நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஒரு கடாய் அடுப்புல வச்சுட்டோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக தனியா சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரே டைம்ல நிறைய தனியா சேர்த்தோம்னா சரியா வறுபடாது. அதனால கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கலாம். பாருங்க, நல்லா வாசனையாகவும் இருக்குது. நல்லா படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை ஒரு முறத்துக்கு மாத்திக்கலாம். இதே மாதிரி எல்லா தனியாவையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ அதே கடாய் அடுப்புல வச்சுட்டு ஒரு கட்டு அளவுக்கு கருவேப்பிலைய நல்லா கழுவி சுத்தம் செஞ்சுட்டு ஈரம் இல்லாம உலர்த்தி எடுத்து வச்சிருக்கோம். அதை சேர்த்துட்டு நல்லா முருகலா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளேம் கொஞ்சம் சின்னதிலே வச்சுக்கோங்க, அப்ப ஈவனா வறுபடுங்க. பாருங்க, எல்லா கருவேப்பிலையும் நல்லா முருகலா வறுத்து எடுத்துட்டோம். இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாத்தி ஆற விட்டுடலாம். இப்போ அதே கடாயில 50 கிராம் அளவுக்கு மஞ்சள் சேர்த்துக்கலாங்க.
நம்ம கொத்தமல்லி தூள் அரைக்கிறப்போ இது போல மஞ்சளும் கல்லுப்பும் சேர்த்து அரைச்சி எடுத்தோம் அப்படின்னா ஒரு வருஷம் ஆனா கூட இந்த மல்லித்தூள் கெடாம ரொம்ப வாசனையா இருக்குங்க. பாருங்க, மஞ்சள் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்ல மாத்தி ஆற விட்டுடலாம். இப்போ அதே கடாய் அடுப்புல வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. 1 கிலோவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். இதை ஃப்ளேம் கொஞ்சம் சின்னதிலே வச்சு நல்லா வறுத்துக்கலாம். இந்த உப்புல இருக்க கொஞ்சம் கொஞ்சம் ஈரப்பதமும் போகிற வரைக்கும் வறுத்துக்கலாங்க. இப்போ இதை ஒரு பிளேட்ல மாத்தி ஆற விட்டுடலாம். நம்ம பொன்னிறமா வறுத்த தனியா கூட வறுத்தெடுத்த கல்லுப்பு சேர்த்துக்கிறோம், வறுத்து எடுத்த மஞ்சள் சேர்த்துக்கிறோம். கூடவே நம்ம வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு காட்டன் துணி மேல பரப்பி வெயில்ல 5 மணி நேரம் காய வச்சு நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்க போறோங்க. நமக்கு டைம் இல்லை அப்படின்னா ஃபேனுக்கு கீழே கூட இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஆனா வெயில்ல ஒரு 4-5 மணி நேரம் வச்சு அரைக்கிறப்போ நல்லா நைஸா சூப்பரா வருங்க. பாருங்க, தனியாவை காய போடுறப்போ இது போல மெல்லிய துணியால மூடிட்டு 4 புறமும் கல் வச்சு காய வைக்கலாங்க. அப்ப கருவேப்பிலையும் காத்துக்கு பறக்காம இருக்கும், பறவைங்களும் தொந்தரவு பண்ணாது. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்ல வாசனையான மல்லித்தூள் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையா பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.